வணக்கம். ஒரு ஊரில் ஒரு விவசாயி வசித்து வந்தான். அவன் ஒரு பசுமாட்டை வைத்திருந்தான். அது பால் நிரம்ப கொடுத்து வந்தது. அந்த பசுமாட்டை விவசாயியின் மகள் பாசத்துடன் பராமரித்து வந்தாள். அவள் பால் வியாபாரம் செய்து காசு சேர்த்து வைக்க கற்றுக்கொண்டாள். அதனால் விவசாயி தனது மகளை பாராட்டினான். அந்த பெண் காசு ஆசையால் பகல் கனவு காண தலைப்பட்டாள். இதனை கண்டு விவசாயி வருந்தினான். மகளுக்கு புத்திமதிகள் சொல்லி பார்த்தான். ஆனால் அது அவளுக்கு ஏறவில்லை. ஒரு நாள் விவசாயியின் மகள் வழக்கம் போல் பால் குடத்தை தலையில் சுமந்து கொண்டு பக்கத்தில் உள்ள நகருக்கு விற்கச் சென்று கொண்டிருந்தாள். அப்போது அவளது மனதில் பலவித சிந்தனைகள் ஓடத் துவங்கியது. பாலை இன்று அதிக விலைக்கு விற்கலாம். அந்த பணத்தில் பல ஆட்டுக்குட்டிகளை வாங்க வேண்டும். ஆட்டுக்குட்டிகள் பெரிதான பின் மீண்டும் அவற்றை விற்றுவிட்டு ஒரு நிலம் வாங்க வேண்டும். அதில் ஒரு வீட்டை கட்டிக்கொள்ள வேண்டும். பெரிய பணக்காரியாகிவிட்டால் நம்மை மதிப்பார்கள். கால் மேல் கால் போட்டபடி உட்கார்ந்து மகாராணி போல வாழ வேண்டும். அப்படியாகிவிட்டால் நாம் யாருக்கும் தலையை ஆட்டத் தேவையில்லை என்றபடி தலையில் பால் குடம் இருப்பதை மறந்து தனது தலையை ஆட்டிவிட்டாள். அவ்வளவுதான். தலை ஆடிய வேகத்தில் பால் குடம் கீழே விழுந்தது. பால் முழுவதும் கொட்டியதோடு அல்லாமல் குடமும் உடைந்தது. அந்த விவசாயி பெற்ற மகள் கட்டிய மனக்கோட்டை எல்லாம் அவளது கண்களுக்கு முன்பாகவே சிதறிய மண்பாண்டங்களாக கிடந்தது. அக்கணம் தன் கனவுக்கு நேர் எதிரான நஷ்டத்தை கண்டாள். இருப்பதை வைத்து சந்தோஷமாக நிகழ்காலத்தில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஆசை எல்லோருக்கும் இருக்கும் தான். ஆனால் அது பேராசையாக மாறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நினைப்புதான் பிழைப்பை கெடுக்கிறது. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.